இந்த சணல் கயிறு ரொம்ப நாளாக வேஸ்ட்டாகவே இருந்தது. இதை வச்சு usefullaக ஏதாவது மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷேப்பில் நான் வந்து பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் பிளாஸ்டிக் ரேப்பை இப்படி அப்ளை பண்ணி கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன ஃபெவிகாலை இதை ஆல் ஓவர் அப்ளை பண்ணிவிட்டு சணல் கயிறை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து இந்த ஷேப்பில் வந்து நம்ம வந்து செட் பண்ணணும். ஸோ இது பார்த்தாலே உங்களுக்கு ஒரு கெஸ் ஆகிருக்கும். எஸ், ஃப்ரூட் பேஸ்கெட் தான் பண்ண போகிறேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதோட ஃபைனல் நீங்கள் பாருங்கள். எஸ், என்னோடய ஹஸ்பண்டும் வந்து ஹெல்ப் பண்ணார். நான் ஃபைனலாக இதை ரோல் பண்ணிவிட்டு மேலே வந்து ஃபெவிகாலை நல்லா அப்ளை பண்ணணும். ஏன்னா இது த்ரெட் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால செட் ஆக கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ஒரு 12 ஹவர்ஸ் வந்து வைக்கணும். வச்சா தான் நல்லா செட் ஆகும். ஃபைனலாக உள்ளே இருக்க பிளாஸ்டிக் ரேப் எல்லாத்தையும் வந்து இது மாதிரி எடுத்து விட்டுடுங்க. எடுத்துகிட்டு அங்கங்கே லைட்டாக ஃபெவிகால் இருந்தது, அதை எல்லாத்தையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். பண்ண பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது குயிக்காக நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாம். அதே ஷேப்பில் நல்லா இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன, நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதில் வந்து வச்சு செட் பண்ணிடலாம். இனி சணல் கயிறு உங்கள் வீட்லேயும் வேஸ்ட்டாக இருந்ததுன்னா இது மாதிரி usefullaக பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டிடுங்க. பாய்.